அண்ணன் எடப்பாடியார், ஏழைகள் விடுதலை அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதல்.
அனைத்து மக்களும் இங்கு வருமாறு தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். செல்வி கேட்டரிங்.
செஞ்சி அதிமுக கோட்டை என்பது மக்கள் வெள்ளம் நடந்துவிட்டது. இங்கே பெண்கள், ஆண்கள், இன்றைக்கு பெரியவர்கள் அத்தனை பேரும் மகிழ்ச்சியோடு ஆர்வத்தோடு பார்க்கின்ற பொழுது வெற்றி நிச்சயம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி. நான் கூட வரும்போது சண்முகத்தில் சொன்னேன், சண்முகம் அவர்களே மழை வேற பெய்து வர்ண பகவான் என்ன செய்வாரோ என்று சொன்னார். கேட்டுட்டு வரும்போது அவர் சொன்னார், அண்ணா நாம நல்ல எண்ணம் படைத்தவங்க, நம்ம கட்சிக்காரர் நல்ல எண்ணம் படைக்கிறார், பொதுமக்கள் ஆதரவோடு நம்ம ஆட்சி வர வேண்டும் இறைவனை வேண்டிக் கொண்டிருக்கின்றார். வர்ண பகவான் நமக்கு வழிவிடுவார், தாராளமாக பேசலானார். இங்க வந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், கண்ணுக்கு எட்டுற தூரம் மக்கள் வெள்ளம். உண்மையிலேயே நான் சென்ற கூட்டத்திலே, பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசினேன். ஆனா செஞ்சி கூட்டத்துல தான் இங்கே மக்கள் வெள்ளம். இன்றைய தினம் ஸ்டாலின் வந்து என்னை பத்தி போற இடத்தெல்லாம் பேசிட்டு இருக்கார். எடப்பாடி பழனிசாமி என்னென்னமோ பேசுறாருன்னு. நான் பேசுறேன், உனக்கு என்னையா வலிக்குது? எங்க கட்சி பத்தி பேசுறோம், நாட்டு மக்களை பத்தி பேசுறோம், நான் உன்னை பத்தியா பேசுறோம். ஆனா உன்னை பத்தி பேச வேண்டிய நிலை வந்துட்டுது. 4 ஆண்டு காலம் ஆட்சியிலேயே இந்த செஞ்சி சட்டமன்ற தொகுதியில என்ன திட்டத்தை கொண்டாந்த? எதுவுமே கொண்டாடல. அண்ணா திமுக ஆட்சியில நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும். ஏழைகள், நடுத்தர மக்கள் பயன்பெற்றாங்க. ஆனா இந்த விடியா திமுக ஆட்சியில மக்கள் படுகிறது துன்பம். ரவுடி ராஜ்யம் நடந்துட்டு இருக்குது. சட்ட ஒழுங்கு அடிவாரம் சீர்கிட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் போதை பொருள், போதைக்கு அடிமையாகி சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் சீண்டை. டிவி திறந்தா போதும், பத்திரிகை திறந்தா போதும், இதுதான் செய்தி. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்ல, பாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்த மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படி ஒரு மோசமான ஆட்சி 2026 அகற்றப்பட வேண்டும் என்பதற்கு இங்க மக்களே சாட்சி. இப்படி ஆரவாரம் எழுச்சி இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப ஆட்சி, இன்றைக்கு மன்னர் ஆட்சி வாரிசு அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மக்களை பற்றி கவலை இல்லை, வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்படுகின்ற முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது என்னென்னலாம் பேசுனீங்க? இன்னைக்கு பாரத பிரதமர் சென்னைக்கு வந்த பொழுது அப்ப கருப்பு பலூன் விட்டீங்க, கருப்பு கூட முடிச்சீங்க. இப்போ ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டார். இப்போ வெள்ள கூட பிடிக்கிறார். நாங்க அப்படி அல்ல, சுதந்திரமா இருக்கிறோம். எங்களுக்கு வேணும்னா கூட்டணி, வேண்டாம்னா தேர்தல். இன்றைக்கு திமுக மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்பட வேண்டும். மக்கள் கொதிச்சு எழுந்திருக்கிறாங்க. ஆக இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தேர்தலை கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட நான் கூட்டணி அமைச்சிருக்கோம். உனக்கு என்னையா கொள்கை இருக்குது? திமுக கொள்கை இருக்குதா? கொள்கை இல்ல. நீ போய் கொள்கை பத்தி பேசுறீங்க. அந்த கட்சியில கொள்கை இல்லாத கட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்தா கூட்டணி அமைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யாத பாரதிய ஜனதா கட்சியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சு தமிழகத்துக்கு துரோகம் இருக்கிறான். பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு நிறைய திட்டங்களுக்கு நிதி கொடுத்த அரசாங்கம் மத்திய அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, திமுக ஆட்சியில லஞ்ச லாவணி தாண்டவாடுது. கமிஷன் கலெக்ஷன் கலெக்ஷன் இதுதான் திமுக தாரக மந்திரம். அப்படிப்பட்ட கட்சி எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் இல்லை. இதெல்லாம் செஞ்சி பகுதி விவசாயம் நிறைந்த பகுதி, விவசாய பூமி, விவசாய தொழிலாளர்கள் நிறைந்த வாழுகின்ற பூமி. இந்த விவசாயிகளுக்கு என்ன செஞ்ச? கரும்புக்கு டன்னுக்கு 4000 ரூபாய் கொடுக்குறேன், கொடுக்கல. நெல்லுக்கு டன்னுக்கு ஒரு நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் கொடுக்குறேன், இது வரைக்கும் கொடுக்கல. விவசாயிகளை ஏமாற்றி விட்டார். இதே அதிமுக ஆட்சியில விவசாயிகள் தொடக்க வேளாண்மை வங்கியில வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செய்தோம். விவசாயிகளுக்கு பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் எந்த நேரத்தில் போனா பம்பு செட்டை இயக்கலாம், அதையும் நிறுத்திக்கிட்டீங்க. அதோட விவசாயிகள் அங்கே ஏரி குளம் குட்டை பொதுப்பணித்துறையின் சார்பாக 6000 ஏரிகளை தூர்வாரணும். 1240 கோடி கொடுத்தோம். முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு திட்டத்தை நிறைவேற்றணும். அதனால ஒன்னு ஏரி ஆழமாச்சு. ஏரியிலிருந்து எடுக்கப்பட்ட வண்டல் மண் விவசாய நிலத்துக்கு அடி உரமாக பயன்படுத்தப்பட்டது. விவசாயி மகிழ்ச்சியோடு அதிக விளைச்சலை பெற்றாங்க. இது அதிமுக ஆட்சியோட சாதனை. நான் இன்றைக்கு விவசாயம் செய்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, நான் ஒரு விவசாயி, இன்றைக்கும் நான் விவசாயி, மகிழ்ச்சியோடு குறிப்பிடுறேன். திமுக கட்சியில முதலமைச்சர் ஆக முடியுமா? முதலமைச்சர் சொன்னாவே சீட்டை கிழிச்சு கூட்டு கழிச்சிருவாங்க. நாங்க இப்ப சொல்றோம், திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க கட்சி காப்பாத்துன்னு சொல்ற, முதல் உங்க கட்சி காப்பாத்திக்க. அண்ணா திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமினா சி.வி. சண்முகம், சி.வி. சண்முகம் உங்க கட்சி இது தொண்டை நிறைந்த கட்சி, இது சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சி. எங்க கட்சியை எந்த கொம்பனாலையும் அசைத்து ஆட்டி பார்க்க முடியாது. நீ என்னென்னமோ பார்த்த, என்னென்னமோ செஞ்சு பார்த்தீங்க. அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை உடைக்க திமுக தலைவர் ஸ்டாலின் எவ்வளவோ அவதாரம் எடுத்து பார்த்தார். அத்தனை முறியடிக்கப்பட்டது. நாங்கெல்லாம் விவசாயி, எதற்கும் அஞ்சியது கிடையாது. துணிச்சலோடு செயல்படக்கூடியவர்கள். மக்களுக்காக எங்க உயிரை நாங்கள் அர்ப்பணிப்போம். இன்றைய தினம் திரு ஸ்டாலின் திமுக உறுப்பினர் சேர்த்துறார். அப்ப என்ன பண்றாரு? ஊடூடா போய் கதவை தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி திமுக கட்சியில் உறுப்பினர், திமுக கட்சியில் உறுப்பினர். 2026 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மகத்தான வெற்றி எங்களுக்கு தாருங்கள். உங்களுக்கு நல்ல ஆட்சி தருவோம். இந்த மக்கள் ஆட்சிக்கு முன்னுரை, இந்த மக்கள் ஆட்சிக்கு முன்னுரை.
இதே வெடிவெள்ளி சாட்சி.
2026 திமுக குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்ம மறக்கல.